எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையை பார்க்கலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இது ஒரு பயனுள்ள பதிவாக இருக்க போதுங்க. உப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. நம்மளோட மன கஷ்டம் எல்லாமே நீங்கிருங்க. உப்பு நிறையா விதத்தில் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. தெய்வத்துக்கு மறு உருவம்னே சொல்லாங்க உப்பு. நம்ம என்னதான் வேலைக்கு போனாலும் நிறைய கடன் பிரச்சனைகள், நிறைய சுமைகள் அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. நீங்கள் இன்னைக்கு நைட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லது நடக்குங்க. இது அந்த காலத்துலேருந்து செஞ்சுட்டு வந்த பரிகாரங்க. எல்லாமே மறந்துருச்சுங்க. நான் உங்களுக்கு வந்து இப்போ பதிவு பண்ணுறேங்க. இது என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான பரிகாரம் தாங்க. நம்மளோட வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொருளை வச்சு நீங்கள் செஞ்சிடலாங்க. இதுக்காக வேறு எந்த பொருளுமே நீங்கள் வாங்க வேண்டியது இல்லைங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு சொம்பு, நான் வந்து பதிவுக்காக புதுசாக ஒரு சொம்பு வந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 போட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேங்க. நீங்கள் புதுசாக பொருளெல்லாம் எதுவுமே எடுக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு மண் பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட எவர் சில்வர் பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சொம்பு மாதிரி அந்த பாத்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதுக்காக நீங்கள் போய் கடையில எல்லாம் வாங்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் நார்மலாக தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, சின்ன சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு சொம்பு தான் எடுத்துருக்கிறேங்க. ஒரு சொம்புல நிறையா வந்து கல்லுப்பு வந்து நான் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் கல்லுப்பு மட்டும்தான் போடணும், பொடியுப்பு போடக்கூடாதுங்க. இமாலயன் உப்பு, இந்து உப்புன்னு எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவுமே போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி கடலில் கிடைக்கிற உப்பு தான் நம்ம போடணுங்க. நம்மளுக்கு நிறைய மனக்குழப்பம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. செல்வம் வந்து நம்ம வேலைக்கு போய்கிட்டே இருந்தாலுமே செல்வம் வந்து நிற்காதுங்க. வீண் செலவு, விரயம் அந்த மாதிரியெல்லாம் ஆகுங்க. அந்த மாதிரி ஆகறதுக்கு இந்த பரிகாரம் செய்யலாங்க. இந்த பரிகாரம் வந்து இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாள் பௌர்ணமி அன்னைக்கு செய்யுங்க, ரொம்பவே நல்லது நடக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் வந்து ஒரு 7 மணி அந்த மாதிரி செய்யுங்க. நைட் டைமு, அதாவது நம்மளோட நிலா நம்மளுக்கு தெரிகிற டைமில் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா பௌர்ணமி, அடுத்த பௌர்ணமி கூட நீங்கள் செய்யலாங்க. இன்னைக்கு பௌர்ணமிக்கு செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாதம் நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச பாத்திரத்தில் இந்த மாதிரி உப்பை போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவைப்பட்டாலும் இந்த மாதிரி மலர்கள் போடுறேன்னா போட்டுக்கலாங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன பொருள் எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மங்களகரமான மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சமாக மட்டும் நீங்கள் எடுத்துக்குங்க. எடுத்து இந்த நடுப்பகுதியில் மட்டும் வச்சு விட்டுருங்க, உப்போட நடுப்பகுதியில். அவ்வளோதாங்க, வேற எந்த பரிகாரமும் இல்லைங்க. இது வந்து நீங்கள் உங்களோட வாசற்படியில், அதாவது நிலா வந்து நம்மளுக்கு இந்த பரிகாரம் செய்யும்போது நம்மளுக்கு தெரிகிற மாதிரி வச்சிருங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சிருங்க, ரொம்பவே நல்லது நடக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக மஞ்சள் தூள் மட்டும் வச்சா போதுங்க, பெரிய அளவில் எதுவுமே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உப்பை வந்து நீங்களோட பூஜை அறையில் வச்சிடலாங்க. ஒரு 10 நாள் 11 நாள் கழிச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. சாதத்துக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆற்றங்கரை அந்த மாதிரி கரைகள் ஒன்று நீங்கள் கரைச்சி விட்டுறலாங்க இந்த உப்பை. கண்டிப்பாக இன்னைக்கு நைட்டு செஞ்சு பாருங்க, முடிஞ்சால் ரொம்பவே நல்லது நடக்குங்க. நம்ம மனசில் வந்து ரொம்பவே நல்லது நடக்குன்னு ஒரு நம்பிக்கை வச்சா கட்டாயமாக நடக்குங்க. நம்ம எத்தனையோ செலவு பண்ணுறோம், என்னமோ பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் எந்த செலவுமே இல்லாமல் உப்பு வந்து ஒரு பாக்கெட் வாங்கினா போதுங்க. வேற எந்த செலவுமே இல்லைங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சாவே உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்குங்க. கட்டாயமாக செஞ்சிருங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாங்க அடுத்த பதிவில்.